அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். காசா பகுதியில் போர் நிறுத்தத்துக்கான ஆரம்ப கட்ட உடன்படிக்கை எட்டப்பட்டதை இலங்கை வரவேற்றுள்ளதுடன் அந்த பிராந்தியத்தில் விரிவான மற்றும் நீடித்த அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை நிலைநாட்டப்படுவது அவசியம் என்று வலியுறுத்தியுள்ளது. இலங்கை வெளியுறவு அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலத்தில் மோதல்களால் ஏற்பட்ட ஆழமான துயரங்களையும் அழிவுகளையும் அனுபவித்த நாடு என்ற வகையில் அமைதியின் உண்மையான மதிப்பையும் முக்கியத்துவத்தையும் இலங்கை ஆழமாக புரிந்து கொள்கிறது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை காசாவில் நீண்டகால அமைதிக்கு வழிவகுக்கும் என்று இலங்கை நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்த உடன்படிக்கையை எட்டுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதியின் தலைமையில் கட்டார், எகிப்து மற்றும் துருக்கி ஆகிய நாடுகள் முன்னெடுத்த குறிப்பிடத்தக்க முயற்சிகளை இலங்கை வெகுவாக பாராட்டியுள்ளது. பாலஸ்தீன மக்களுக்கு அவர்களின் அரசுக்கான உரிமையை இலங்கை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் நீடித்த அமைதியை அடைவதற்கு இரு தரப்பினரும் ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுமாறு வலியுறுத்தியுள்ளது. 1967ஆம் ஆண்டு எல்லைகளை அடிப்படையாக கொண்ட இருநாடு தீர்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களின் முக்கியத்துவத்தையும் இலங்கை வலியுறுத்தியுள்ளது.